ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்க மாட்டான். ராஜ்யசபாவில் கணீர் குரல் பேசிய கமல். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தனது முதல் உரையை இன்று ஆற்றினார் மக்கள் நீதி மய்ய தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான கமலஹாசன். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் கடந்த ஆண்டு மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். திமுக ஆதரவுடன் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கமலஹாசன் தமிழில் உறுதிமொழியேற்று எம்பியாக பதவியேற்றுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் ராஜ்யசபாவில் தனது முதல் உரையை ஆற்றியுள்ளார். மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது உரையாற்றிய கமலஹாசன் எம்பி, தனது அன்பு நண்பர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது நன்றி. நான் சினிமா என்னும் வழியில்தான் வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் பரமக்குடி என்ற சிறிய ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தவன் நான் என தெரிவித்துள்ளார். இந்தியா என்பது மாநிலங்களால் ஒருங்கிணைந்த நாடு. அது இந்திய அரசியல் சாசனமும் வகுத்து கொடுத்திருக்கிறது. இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்பதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நான் எனது மொழியை எனது ஆசிரியர்கள் வாயிலாக கற்றுக்கொண்டேன். அந்த ஆசிரியர்களில் ஒருவர் தான் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் அண்ணா. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் பிழைகளை ஏற்க முடியாது. பீகாரில் தொடங்கிய SIR எனும் நோய் நாடு முழுவதும் பரவுவதை அனுமதிக்க முடியாது. அதை தடுப்பதற்காகத்தான் எனது சகோதரி மம்தா பானர்ஜி தேர்தல் ஆணையத்தின் முன்பு போராடியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திலும் அவர் சட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறார். பட்ஜெட் உரை மீது நான் பேசுகிறேன். பள்ளிக்கூடத்திலிருந்து இடைநிற்றல் செய்த ஒருவன் பொருளாதாரம் குறித்து பேசுவதாய் நீங்கள் ஐயம் கொள்ளலாம். அது அப்படியே கூட இருக்கட்டும். ஆனால் இதில் ஒரு தமிழனாக எனக்கு சில கருத்துக்கள் இருக்கிறது. உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய இந்த கமலஹாசன் காந்தி, பெரியார் எனும் பேராசான்களின் பேரனும் அண்ணா எனும் மாமனிதனின் மகனுமாவேன். எங்கள் மொழிக்கு எதிரான எந்த விதமான ஆக்கிரமிப்புகள் நடந்தாலும் அதை நெஞ்சை நிமிர்த்தி எதிர்கொள்ள அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். எனது கருத்து உருவாக்கத்தில் வழிகாட்டியாக அவர் அமைந்துள்ளார். அவர் வழிகாட்டி மையம் என்ற கொள்கையை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். அவர் உரையாற்றிய அதே அவையில் நானும் பேசுகிறேன். நான் எனது மனதில் மையம் கொண்டுள்ள புயலிலிருந்து வரும் வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறேன். இந்த வார்த்தையை உங்களுக்கு சிலர் காயத்தை கொடுக்கலாம். நான் பேசும் இந்த உரையை கோபம் இல்லாமல் பேசுவதற்கு காந்தி எனக்கு கற்றுக் கொடுத்தார். புள்ளி விவரத்துடன் பேசுவதற்கு பெரியார் எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். அண்ணா இந்த பெரும் அவையை புரிந்து கொள்வதற்கு கற்றுக் கொடுத்துள்ளார். ஆனால் இந்த மாபெரும் கட்டிடம் இருக்கவும் நாம் இன்றைய சுதந்திரத்தை அனுபவிக்கும் இவர்கள்தான் போராடினார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நம்மில் பெரும்பாலானோர் வாழ்ந்திருக்க மாட்டோம். நாம் கடவுளை நோக்கி கைகூப்ப போவதில்லை என பகுத்தறிவு, மூளை, கடவுள் என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அப்புறப்படுத்தப்பட்டுவிட்டது. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்க மாட்டான். நாளை நமதே என பேசியுள்ளார்.